வணக்கம், naamtv365 செய்திகள்.
வானில் ஒரே நேரத்தில் 6 கோள்கள் அணிவகுக்கும் அதிசய நிகழ்வு நடைபெறவுள்ளது. பிரபஞ்சத்தின் அதிசய மற்றும் சுவாரஸ்யமான நிகழ்வொன்று நள்ளிரவு நடைபெற்றுள்ளது. அப்படி என்ன நிகழ்வு தெரியுமா அது? அதாவது, நம் பூமி இருக்கும் சூரிய குடும்பத்தில் இடம்பெற்றுள்ள 6 கோள்களும் இரவு ஒன்றாக ஒரே நேரத்தில் தெரியும். ஆம், நீங்கள் வாசித்தது உண்மைதான். இன்று நம் சூரிய குடும்பத்தின் 5 கோள்களும் ஒன்றாக வானில் ஜொலிக்கப் போகின்றன. சூரிய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கோள்களும் சூரியனை சுற்றி வருகின்றன. இதுபோன்று சுற்றுவட்ட பாதையில் சுற்றும் கோள்கள் ஒரே பாதையில் சந்திக்கும் நிகழ்வு அவ்வப்போது ஏற்படும். அந்த வகையில் செவ்வாய், வியாழன், uranus, neptune, வெள்ளி, சனி ஆகிய 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுக்கும் அதிசய நிகழ்வு ஜனவரி 2025 22 முதல் 25ஆம் தேதி வரை நடைபெற்றது. மீண்டும் பிப்ரவரி 2025 28ஆம் தேதி நடைபெறவுள்ளது. வானியலாளர் டாக்டர் ஜியான்லுகா மாசி என்பவர் இவற்றில் வெறும் கண்களால் பார்க்க உகந்த 5 கோள்களின் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். இவர் அவற்றை இத்தாலியின் ரோமன்கரிலுள்ள தன் வீட்டின் மொட்டை மாடியில் வைத்து எடுத்திருக்கிறார். வானியலாளர்கள் சிலர் சாதனங்களின் உதவியுடன் கிடைத்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளனர். இவற்றை Planet Parade, அதாவது கோள்களின் அணிவகுப்பு என்கின்றனர் வானியலாளர்கள். தென்மேற்கிலிருந்து கிழக்கு திசையில் வெள்ளி, புதன், சனி, வியாழன், செவ்வாய் என வரிசையாக அவை இருந்துள்ளது. இந்தியாவில் இதை காண விரும்புவோர் பிப்ரவரி 28ஆம் தேதி நள்ளிரவில் வானில் மேற்கு திசையின் அடிப்பகுதியில் இருந்து கவனமாக பாருங்கள். அங்கிருந்து அப்படியே ஒவ்வொரு கோளும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு தெரியும். இதுபோன்ற நிகழ்வுகள் 5 வருடங்களுக்கு ஒருமுறை நிகழுமென வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்று எல்லா கோள்களும் அருகருகே ஒன்றாக தெரிகையில் பிற கோள்கள் பற்றி நம்மால் அதிகம் தெரிந்து கொள்ள முடியுமென சொல்லப்படுகிறது. இதில் வானம் வெளிச்சமான பகுதியில் இருப்பதால் புதன் கோளை அவ்வளவு சாதாரணமாக நம்மால் காண இயலாது. சற்று ஒளி பொருந்தியதாக இது இருக்குமென்பதால் ஓரளவு காணலாம். ஒருவேளை உரிய சாதனங்கள் பயன்படுத்தினால் வெள்ளிக்கோளுக்கு அருகே புதனை ஒளி வீசும் இடத்தில் காணலாம். இப்படியே அடுத்தடுத்து கிழக்கு திசையில் அனைத்து கோள்களும் இருக்குமென சொல்லப்பட்டுள்ளது. அதில் வியாழன் கோள்தான் இருப்பதிலேயே உயரமான இடத்தில் நமக்கு தெரியுமாம். தெற்கு பகுதி வானில் இது மிகவும் பிரகாசமாக ஒளி வீசும் என கூறப்பட்டுள்ளது. சனிக்கோள் தங்கம் போன்ற நிறத்தில் தென்மேற்கு திசையில் தெரியுமென சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கோள் சிவப்பு நிறத்தில் இருக்குமாம். வானில் ஒரே நேரத்தில் 6 கோள்கள் அணிவகுப்பு வெறும் கண்களால் பார்க்கலாம். இந்த அரிய நிகழ்வை பொதுமக்கள் காணும் வகையில் chennai kotturpuram த்தில் உள்ள பெரியார் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வானில் ஒரே நேரத்தில் 6 கோள்கள் அணிவகுக்கும் அரிய நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்கலாம். இதற்காக chennai பிர்லா கோளரங்கத்தில் ஜனவரி 2025 22 முதல் 25ஆம் தேதி வரை சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் சுற்றுவட்டப் பாதையில் ஒன்றையொன்று சந்திக்கும் அரிய நிகழ்வுகள் அவ்வப்போது ஏற்படும். அதன்படி 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து வரும் அரிய நிகழ்வு தற்போது நடைபெறவுள்ளது. வெள்ளி, வியாழன், சனி, செவ்வாய், நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தென்படுகின்றன. வெறும் கண்களால் வெள்ளி, வியாழன், சனி மற்றும் செவ்வாய் கோள்களையும் நெப்டியூன், யுரேனஸை சக்தி வாய்ந்த தொலைநோக்கிகளாலும் காண முடியும். இவற்றைக் காண்பதற்காக அறிவியல் அமைப்புகள் சார்பில் நாடு முழுவதும் பிப்ரவரி 2025 28ஆம் தேதி சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. chennai kotturpuram த்தில் உள்ள பிர்லா கோளரங்க மையத்தில் பிப்ரவரி 28ஆம் தேதி மாலை 6 முதல் இரவு 8 மணி வரை தொலைநோக்கி மூலமாக பொதுமக்கள் இவற்றைக் கண்டுகளிக்கலாம். இதுகுறித்து வானிலை ஆய்வாளர்கள் கூறும்போது, கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வரவில்லை. பூமியில் இருந்து நாம் பார்க்கும்போது இந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போன்ற மாயத்தோற்றத்தை தருகின்றன. வெள்ளி, வியாழன், சனி, செவ்வாய் கிரகங்களை வீட்டின் மாடி, மைதானங்கள் அல்லது கடற்கரையில் இருந்து பார்க்கலாம். செவ்வாய் கிரகம் இரவு 9 மணியளவில்தான் உதயமாகும். யுரேனஸ், நெப்டியூனை சக்தி வாய்ந்த தொலைநோக்கியால் மட்டுமே பார்க்க இயலும். இதுபோன்ற 5 அல்லது 6 கோள்களின் அணிவகுப்பு மீண்டும் பிப்ரவரி 2025 28ஆம் தேதி மற்றும் 2025 ஆகஸ்ட் 29 ஆகிய தேதிகளிலும் நடைபெறும் என்று வானியலாளர்கள் தெரிவித்துள்ளனர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.